ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சுல? ஏன்னா இன்னைக்கு நான் சொல்ல போற கதையை கேட்கறதுக்கு உங்க உடம்புல தெம்பு வேணுங்க. ஏன்னா அப்படி ஒரு குடும்ப கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். கொஞ்ச நாளாவே நம்ம கோலிவுட் சினிமால ஒரு பிரபல பாடகி இந்த நடிகர்களை பத்தியும் அவங்களோட லைஃப் ஸ்டைலை பத்தியும் சொல்லி அந்த விஷயங்கள் சர்ச்சையானதை நம்ம பார்த்திருப்போம். அவங்க சொல்றது உண்மையோ பொய்யோ அதை பத்திலாம் நம்மளுக்கு கவலை இல்லைனாலும் பாருப்பா இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை கேள்விப்படுறப்போ ஒரு சிந்தனைக்குள்ள போயிருப்போம். அப்படிதாங்க இங்கேயும் ஒரு வித்தியாசமான கதை. ஒரு பொண்ணு ஒரு பையனை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒரு கட்டாய கல்யாணம்னே சொல்லலாம். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே அந்த ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவரோட உடலையே அசைக்க முடியாத நிலைமைக்கு போயிடுறாரு. கிட்டத்தட்ட 2 வருஷம் இந்த மனைவி தான் அந்த கணவரை பாத்துக்கிறாங்க. ஆனாலும் தன்னோட கணவருக்கு மனைவி மேல சந்தேகம் வந்து தான் மனைவி வீட்டுல தனக்கு உண்மையாதான் இருக்காளா அப்படின்றத டெஸ்ட் பண்றதுக்காகவே வீடு முழுக்க ஏன் பாத்ரூம்ல கூட நிறைய கேமரா பொருத்தி வைக்கிறாருங்க. இந்த கொடுமையை தான் பண்றாருன்னு பார்த்தா அவங்க மனைவி பேர்ல ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டையும் ஓபன் பண்ணி அதுல யாருன்னா சேட் பண்றாங்களா, அப்படி சேட் பண்றவங்க கூட இவரு சேட் பண்ணி அவங்கள ஒரு வழி பண்றதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாரு. அப்படி ஒரு கட்டத்துல தான் ஒரு பார்க்க கூடாத ஒரு பயங்கரமான சம்பவம் அங்க நடக்குதுங்க. அதுல அந்த கணவர் என்ன ஆகுறாரு, அதுக்கப்புறம் அவங்க மனைவியோட நிலைமை என்ன, ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்றதுனால என்ன மாதிரியான விளைவுகள்லாம் அங்க சந்திக்கிறாங்கன்றத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவே இந்த கதையில பார்க்க போறோம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இது ஒரு பெங்காலி சீரிஸ்ங்க. சீரிஸோடைய பேரு சரித்ரஹின். படத்தை ஓபன் பண்ணா ஒரு கல்கத்தால இருக்கிற ஒரு மிகப்பெரிய வீட்டை காமிக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ள ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடந்துருச்சாங்க. வீட்டு வாசல்ல மீடியா மக்கள்னு சொல்லி எல்லாரும் குவிஞ்சிருக்க அந்த வீட்டுல இருக்கிற கணவரை யாரோ போட்டு தள்ளிட்டாங்களாம். அந்த யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு அங்க போலீஸ் எல்லாம் குவிஞ்சிருக்காங்க. இப்ப அப்படியே ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி இந்த கதை போகுதுங்க. இதோ இருக்காங்களே, இவங்க தான் கிரண். நான் முன்ன சொன்னல அந்த மனைவி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிருப்பாங்க. சோ அவங்க தாங்க இவங்க நம்ம சீரீஸோட ஹீரோயின். அப்படி அங்க இருக்கிற ஒரு பியூட்டி பார்லருக்கு வந்திருக்காங்க. ஏதோ கல்யாணத்துக்கு போறாங்க போல இருக்கு. அதனால நல்ல மேக்கப் எல்லாம் போட்டுட்டு போறதுக்கு தான் அங்க வந்திருக்காங்க. இப்போ அதே பியூட்டி பார்லருக்கு மசாஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு சதீஷ் அப்படின்ற ஒரு பையன் வராங்க. இவரு நம்ம ஹீரோ. இந்த சதீஷ் எப்பவுமே அந்த பியூட்டி பார்லருக்கு வந்து அங்க சாவித்ரின்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க கிட்டையும் மசாஜ் பண்ணிப்பான். அந்த நேரத்துல தான் அங்க வந்த நம்ம ஹீரோயின் கிரணையும் நம்ம சதீஷ் பாக்குறாரு. பார்த்த உடனே நம்ம கிரணோட அழகுல மயங்குறாரு. சரி மசாஜ் பண்ணுவோம், அந்த சாவித்ரி அவைலபிளான்ற மாதிரி கேட்க ரிசப்ஷனிஸ்டும் நீங்க புக்கிங் இல்லாம வந்துட்டீங்க, ஒரு 1 hour wait பண்ணுங்கன்ற மாதிரியும் சதீஷ் கிட்ட சொல்ல, ஹலோ சாவித்ரிக்கு நான் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, என்னையே வெயிட் பண்ண சொல்றீங்களான்னு சொல்லி அவரு அங்க வந்து கோச்சிக்கிட்டு போறாரு. இந்த சதீஷை பொறுத்த வரைக்கும் ஒரு பயங்கரமான பிளே பாய்ங்க. மும்பைல இருக்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணாலும் அப்பப்போ இந்த மசாஜ் பார்லருக்கு வந்து அங்க இருக்கிற அந்த சாவித்திரி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூடயும் கடலை போடுவாரு. இப்ப கேப்ல நம்ம ஹீரோயினை வேற பாத்துருக்காரு. இப்ப அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோயின் கிரண் அவங்க போக வேண்டிய கல்யாணத்துக்கும் போறாங்க. அப்பாஸ் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இருக்காருங்க. பாக்கத்துக்கு செம்ம ஸ்மார்ட்டா இருப்பாரு. அவருக்கு தான் கல்யாணம். டே அப்பாஸ், என்னடா கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரணும்னு சொன்ன, இங்க வந்து பார்த்தா நீ ஒருத்தன் தான் இருக்கன்ற மாதிரி கேட்க அந்த அப்பாசுமே நான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டேன், உன்னை மட்டும் தான் கூப்பிட்டேன் கிரண். நான் உண்மையாலே உன்னை ரொம்ப சின்சியரா லவ் பண்றேன் கிரண், என்னை விட்டு போவாத கிரண், என்னோட லவ் அக்செப்ட் பண்ணிக்கோன்ற மாதிரி அந்த அப்பா சொல்றாரு. அட பாவி, கல்யாணம்ன்ற பேர்ல நடிச்சு என்னை ஏமாத்தி இங்க வர வச்சு லவ்வா ப்ரப்போஸ் பண்ற, டேய் எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி வீட்டுல ஒரு கணவர் இருக்காண்டா அப்படின்னு இவங்களும் சொல்ல, அந்த கணவர் தான் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி 2 வருஷமா நடக்க முடியாம எதுக்கும் பிரயோஜனம் இல்லாம இருக்கானே, அவனை விட்டுட்டு வந்துடு, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரியே அவர் கேக்குறாரு. கல்லானாலும் கணவர், புல்லானாலும் என்னோட புருஷன் தான், சாகுற வரைக்கும் இந்த கிரண் அவருக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பாஸோட லவ்வையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் கிரண் அங்கிருந்து கிளம்ப, அப்பதான் இந்த கிரணுக்கும் இந்த அப்பாஸுக்கும் என்ன ரிலேஷன்ன்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க காலேஜ் படிக்கிற டைம்ல இந்த கிரணும் அப்பாஸும் சின்சியரா லவ் பண்ணிருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் கிரணோட வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வேற ஒரு நபருக்கு நம்ம ஹீரோயின் கிரணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப கிரணும் என்னதான் இந்த அப்பாஸ் மேல காதல் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு இப்ப அவங்க புருஷனுக்கு உண்மையா இருப்பாங்க. இங்க நம்ம சதீஷ் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்பி அந்த பியூட்டி பார்லருக்கு வராரு. அப்படி அந்த சாவித்திரியும் மீட் பண்றாரு. இந்த பியூட்டி பார்லர்ல மசாஜ் அப்படின்ற பேர்ல இந்த சாவித்திரி அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் பண்ணுவாங்க. ஆனா நம்ம சதீஷ் அந்த சாவித்திரிய சின்சியரா லவ் பண்றாரு அப்படின்றதுனால நீ இப்பயே இந்த வேலையை விட்டு வந்துடு, நான் உன்னை சின்சியரா லவ் பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த சாவித்திரி கிட்டையும் வலிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்க நம்ம ஹீரோயின் கிரண் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்படி வீல் சேர்ல இருக்கிற அவங்களோட கணவரான உன்னி மேனனை பாக்குறாங்க. என்னங்க இன்னைக்கும் ரூம்லயே தான் இருக்கீங்களா? உங்க தம்பியை வர வச்சுட்டு அப்படியே வாக்கிங் மாதிரி போலாம்ல, சொன்னா கேட்க மாட்டீங்க. எல்லா ரூம்லயும் சிசிடிவி கேமரா வச்சுட்டு இங்கேயே நான் எப்ப வருவேன் எப்ப வருவேன்னு பாத்துக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு தான் நான் ஃபங்க்ஷனுக்கு போலன்னு சொன்னேன். அப்படியே இன்னொரு பக்கம் இந்த அப்பாஸை காமிக்கிறாங்க. இந்த அப்பாஸுக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தாங்க ரகசிய கல்யாணம் ஆயிருக்கும். அதை இந்த ஹீரோயினான கிரண் கிட்ட சொல்லியிருக்க மாட்டாரு. என்னதான் கல்யாணம் ஆகியிருந்தாலும் இன்னமும் கிரண் தான் வேணும்ன்ற மாதிரி அவங்களோட நினைப்புலதான் இந்த அப்பாஸ் இருப்பாரு. இது கல்யாணம் பண்ண அந்த அப்பாஸோட மனைவிக்கும் தெரியுங்க. ஒவ்வொரு இரவும் அந்த கிரணை நினைச்சுக்கிட்டு தான் அவங்க மனைவி பக்கத்திலேயே அவர் வருவாராம். இதுல அவங்க வாழ்க்கையே வெறுத்து போய் நிறைய குடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு இரவும் தன்னுடைய கணவர் அவரோட காதலிய நினைச்சுக்கிட்டு நம்ம கூட பேசுறதும் பழகுறதும் இதெல்லாம் என்ன முறை, இந்த நரகத்துல வந்து மாட்டிக்கிட்டோமேன்ற மாதிரி அவங்க குடிச்சு குடிச்சு அழுது அழுது ஒரு கடத்துல நோய்வாய்ப்படவும் செய்வாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்த நம்ம ஹீரோயின் கிரணையும் காமிக்க, என்னதான் அவங்க கணவர்கிட்ட அவங்க அன்பா பேசினாலும் ஒரு 2 வருஷம் வரைக்கும் அவங்க கணவர் இதே வீல் சேர்ல தாங்க இருக்காரு. அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமான தருணங்கள் எல்லாம் சந்திச்சு பல நாட்கள் ஆகுது, பல வருஷங்களே ஆகுது. அதெல்லாம் இப்ப நம்ம கிரண் நினைச்சு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அப்பாஸ் வேற நம்ம கிரண் கிட்ட இப்படிலாம் பேசியிருப்பாங்கல்ல, அதை எல்லாத்தையுமே அவங்க ரூம்ல வந்து அவங்க நினைச்சு பாக்குறாங்க. என்னதான் கணவர் மனைவி ஒரே வீட்டுல இருந்தாலும் நம்ம கிரணுக்கு அந்த கணவர் உன்னி தனி ரூம் கொடுத்திருப்பாருங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் அந்த ரூம் இருக்கும். அங்கதான் போய் அவங்க ஃப்ரெஷ் ஆவாங்க, பாத்ரூம் யூஸ் பண்ணுவாங்க.
அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். கீழ் ரூம்ல அவங்க கணவர் இருப்பாரு. எப்போ நம்ம உன்னிக்கு இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சோ அதுல இருந்தே அவர் மேலேயே அவருக்கு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கோங்க. அதனால தன்னோட மனைவியை 2 வருஷமா பக்கத்துல கூட நெருங்க விட மாட்டாரு. ஆனா தன்னோட மனைவியோட அழக தூரத்துல இருந்து ரசிப்பாருங்க. முன்ன சொன்ன மாதிரி வீடு முழுக்க சிசிடிவி கேமரா செட் பண்ணி வச்சிருப்பாரு. முக்கியமா அங்க இருக்கிற பாத்ரூம்ல கூட செட் பண்ணி வச்சிருப்பாரு. அப்படி அவங்க மனைவி என்ன பண்ணாலும் அவர் பாப்பாரு. பாத்ரூம் யூஸ் பண்றதை இவர் பாத்துக்கிட்டு தாங்க இருக்காரு. இதையும் தாண்டி அவங்க மனைவியோட பேர்ல ஒரு ஃபேஸ்புக் ஐடியும் கிரியேட் பண்ணி வைக்கிறாரு. அதுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்குற பசங்க கூட எல்லாம் அப்பப்போ ஒரு விக்கு மாதிரி மாட்டிக்கிட்டு அவங்க மனைவி மாதிரியே இவர் சேட் பண்ணுவாரு. அப்படி ஒரு டைம்ல தான் நம்ம ஹீரோ சதீஷ் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட இருந்து நம்ம பியூட்டி பார்லர்ல பார்த்த பொண்ணு இல்ல அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்திருக்கோங்க. அதை இந்த கணவரும் அக்செப்ட் பண்ணிட்டு அப்படியே அந்த சதீஷ் கூடயும் அந்த ராத்திரி சமயத்துல கடலை போட ஆரம்பிக்கிறாரு. இந்த கணவர் உன்னிக்கு தன்னோட மனைவியோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேட் பண்ற ஆண்கள் கிட்ட எவ்வளவு தொலைவு போக முடியுமோ அவ்வளவு தொலைவு அந்த ஆண்களை உசுப்பேத்தி விட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு ஆம்பளை அப்படின்றத ரிவீல் பண்ணிடுவாரு. அதுல அவருக்கு ஒரு சந்தோஷங்க. அதுக்காக அவரு எந்த எல்லைக்கு வேணா போவாரு. இப்ப கூட தன்னோட மனைவி பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அதை ஒரு போட்டோ எடுத்து இப்ப சேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த சதீஷ்க்கு அனுப்பி நான் உண்மையாலே கிரண் தான் பேசுறேன்ற மாதிரி சொல்ல எந்த கணவராச்சி எவ்வளவு கேவலமான விஷயத்த பண்ணுவாரா, அதை இந்த உன்னி பண்றாருங்க. இதுல நம்ம சதீஷ் இன்னும் சந்தோஷமாகி அங்க கிரண் தான் நம்பி அவர் சேட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாரு. ஆனா இது எதுவுமே தெரியாம நம்ம கிரண் ஒரு பக்கம் அவங்க கணவரை நினைச்சுக்கிட்டு அவங்களோட ரூம்லயும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சதீஷ் இருக்கான் பாத்தீங்களா, அவனே கொஞ்சம் மோசமான பிளே பாய் தான். ஆனா அவனை சின்சியரா லவ் பண்றதுக்கு ஒரு மும்பை பொண்ணு வருவாங்க. இப்போ மும்பையில இருந்து அங்க வெஸ்ட் பெங்காலுக்கும் வந்திருப்பாங்க. உனக்காக தாண்டா இங்க வந்திருக்கன்ற மாதிரியோ நம்ம சதீஷுக்கு கால் பண்ணி நம்ம சீக்கிரமா மீட் பண்ணலாம், நம்ம காதலை டெவலப் பண்ணலான்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சதீஷுக்கு அந்த பொண்ணு மேல சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்க. எவ்வளவு நேரம் அந்த பியூட்டி பார்லர்ல இருந்த சாவித்திரி பின்னாடி சுத்திட்டு இருந்தாரு. இப்போ நம்ம ஹீரோயின் கிரண் கூட சேட் பண்ணதுல இருந்து கிரண் மேல காதல் கொள்றாரு. இப்போ நம்ம கிரணும் கொஞ்சம் ஃப்ரெஷ்லாம் ஆகிட்டு அவங்க கணவர்கிட்டயும் அன்பா வந்து பேசுறாங்க. தன்னை வச்சு இந்த கணவர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது பாவம் உங்களுக்கு தெரியாதுங்க. அது தெரியாமையே ரொம்ப அன்பா பேசி அந்த அன்பாலேயே அவரை அணைச்சிக்கிறாங்க. ஆனா எப்போ தன்னோட மனைவி இந்த கிரண் பக்கத்துல வந்தாலும் இந்த கணவர் வெறுத்து ஒதுக்குவாரு. ஏன்னா அவருக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல அவரோட ஆண்மை போயிருக்கோங்க. அதுதான் அங்க ரீசனாவும் இருக்கும். அப்படி அவங்க மனைவி பக்கத்துல வர என்ன வெறுப்பேத்ததுக்கு தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா, சீ தள்ளி போன்னு சொல்லி அவங்க மனைவியா அடிச்சும் தள்ளி விடுறாரு. இது நம்ம கிரணோட ஹஸ்பண்ட் உன்னி இருக்காரு பாத்தீங்களா, அவருடைய தம்பிங்க காலங்காத்தால தன்னோட அண்ணிய பாக்குறதுக்கு வீட்டுக்கு வராருங்க. என்ன நீ நெத்தியில அடிபட்டிருக்கு, அண்ணன் உங்களை எதுனா அடிச்சுதான்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எதுக்கு வந்தன்ற மாதிரி இவங்களும் கேட்க, உங்களுக்காக ஒரு சென்ட் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி அந்த சென்ட்டையும் கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோயின் கிரணும் அந்த சென்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு அதை சும்மா ஸ்ப்ரே பண்ணி பார்க்க ஒரு பயங்கரமான மனம் கொடுக்குதுங்க. இப்ப தம்பி கூட ரூம்ல பேசிட்டு இருக்கிறத கூட இந்த உன்னி அந்த சிசிடிவி கேமரா வழியா பாப்பாரு. இப்ப அவங்க மனைவியோட அக்கௌண்ட்டுக்கு ரெண்டாவதா இன்னொரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. அது யாரு தெரியுமா, நம்ம அப்பாசு தான். ஆஹா, எக்ஸ் லவர் கையும் களவுமா மாட்டிக்கிட்டான், இவனை வச்சு அடுத்ததா விளையாடுற வேண்டியதான்ற மாதிரி இப்ப அந்த உன்னியும் ரெடி ஆகுறாரு. இங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அந்த மசாஜ் பார்லருக்கு போறாங்க. அப்படி மசாஜ் பண்ற லேடியான அந்த சாவித்திரியும் பாக்குறாங்க. இந்த சாவித்திரி நம்ம ஹீரோயின் கிட்ட கொஞ்சம் இதமா பேசுறாங்க. அவங்க மசாஜ் பண்றப்போ ஹீரோயினோட உடம்புல இருக்கிற காயங்களையும் கவனிக்கிறாங்க. வாழ்க்கையில இவங்க நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க போல இருக்குன்ற மாதிரி இந்த சாவித்திரிக்கு ஒரு எண்ணம் வருதுங்க. மனசு விட்டு பேசி ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாவும் மாறுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் கிரணோட கணவர் அந்த உன்னி அந்த அப்பாசு கூடயும் சேட் பண்ண ஆரம்பிக்கிறாருங்க. அப்பாசும் நேத்து நடந்த விஷயத்துக்காக சாரி கேக்குறாரு. உன்னிக்கு தான் அது என்ன விஷயம் தெரியாதுல, என்ன நடந்ததுன்ற மாதிரி கேட்க அப்பதான் அவர் ப்ரப்போஸ் பண்ண விஷயத்தெல்லாம் சொல்ல, ஓ இந்த விஷயத்த நம்ம மனைவி நம்ம கிட்ட மறைச்சிட்டு ஃபங்க்ஷன் போறேன்னு ஏமாத்திருக்கா, பரவாயில்லடா வாடா வாடா அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்ற மாதிரி அவங்க மனைவி மாதிரியே அவர் சேட் பண்றாரு. அப்பாசுக்கும் ஒரே குஷிங்க, கிரண் நம்ம கூட பேசுறான், அதுவும் ரெகுலரா பேசுறான், குட் மார்னிங் குட் நைட்டு சாப்பிட்டியாலாம் கேக்குறான்னு சொல்லி ஒரே குஷியில ஆடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ சதீஷ் இருக்கான் பாத்தீங்களா, பிளே பாய். அவன் வழக்கம் போல ஃபேஸ்புக்ல நம்ம ஹீரோயின் கிரண் நினைச்சு அவங்க கணவரான உன்னி கிட்ட கடலை போட்டு இப்போ பியூட்டி பார்லர்ல இருக்கிற சாவித்திரியை பார்க்கறதுக்கும் வரான். அப்பதான் பியூட்டி பார்லர்ல சாவித்திரியால மசாஜ் பண்ணிட்டு வெளியே வர நம்ம ஹீரோயின் கிரணையும் சந்திக்கிறான். ஏய் எப்படி இருக்க, நேத்துலாம் செம்மையா பேசிக்கிட்டு இருந்தா அடையாளமே தெரியாத மாதிரி போய்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, யாரா நீ அப்படின்ற மாதிரி கிரண் கேக்குறாங்க. என்னம்மா நேத்து தானே ஃபேஸ்புக்ல மெசேஜர்ல கடலை போட்டோம், யாருன்னே தெரியாது, ஓடி போயிடு. ஹே என்ன சொல்ற, உன்னோட போட்டோ கூட அனுப்பிங்க, போட்டோ அனுப்புனா எங்க அந்த போட்டோ காட்டுன்ற மாதிரி கேட்க இவங்க பாத்ரூம்ல இருக்கிற மாதிரி அந்த போட்டோ இருக்குங்க. அதை பாக்குற கிரணுக்கும் நெஞ்செல்லாம் பரபரத்து போயிடுது. அப்ப இந்த வேலையை நம்ம கணவர் தான் பாத்திருக்கான் போல. வீடு முழுக்க சிசிடிவி வச்சுட்டு என்னோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிட்டு இதை தான் பண்றானா, அடச்சி எவ்வளவு கேவலமான ஆளாகிருக்கான்னு சொல்லி நம்ம கிரணோட மனசே நொறுங்கி போகுது. அங்க அந்த சதீஷ் கிட்டயும் சாரிங்க எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அங்க இருந்து போக, இது வரைக்கும் நம்ம ஹீரோயின் கிரண் அவங்க கணவர் உன்னிக்கு ரொம்ப உண்மையா இருந்திருப்பாங்க. முதல்ல அவன் சந்தேகப்பட்டு கேமரா வச்சான், ரெண்டாவது என்ன சந்தேகப்பட்டு ஐடி வாங்கி பார்த்தான், இப்போ மத்த ஆண்களை ஏமாத்தத்துக்கு என்ன வச்சே யூஸ் பண்ணிக்கிறானே, இவெல்லாம் எப்படி ஒரு கணவராக இருக்க முடியும், என்னடா இந்த வாழ்க்கையில மாட்டிக்கிட்டமே, இது தெரியாம இருந்திருக்குமேன்னு சொல்லி கண்கலங்கி போறாங்க. இவனை மட்டும் தான் ஏமாத்திருக்கானா இல்லனா அப்பாசையும் ஏமாத்திருக்கானான்னு சொல்லி இப்போ அப்பாசுக்கும் கால் பண்ணி கேட்க நானும் சேட் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி அப்பா சொன்ன உடனே இன்னமும் ஷாக் ஆகுறாங்க. உனக்கு என்னோட போட்டோஸ் எதனா கிடைச்சுதான்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பாஸ் இல்லன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் நான் வாட்ஸ்அப்லயோ இல்லனா கால் பண்ணா மட்டும் எடு, மெசேஜர்ல எந்த மெசேஜும் எனக்கு பண்ணாதன்னு சொல்லிட்டு இவங்களும் போனை கட் பண்றாங்க. அப்பாசுக்கும் என்ன காரணம்னு தெரியல. இங்க நம்ம உன்னியும் அவர் தம்பியையும் காமிக்கிறாங்க. அவர் தம்பி இந்த பார்க்ல அப்படியே சுத்தி கூட்டு போவாருங்க. அப்பதான் உன்னி அவரோட சுயரூபத்தை வெளியே காமிக்கிறாரு. இந்த உன்னி சரியான லூசு பயலா இருப்பான் போல. அவரோட மனைவியை பத்தி அவர் தம்பி கிட்ட அவர் தப்பா பேசுறாரு. ஏண்டா 2 வருஷமா அவளை பாக்குறேன், ஒரு கணவர் இந்த நிலைமையில இருக்கும் போதும் 2 வருஷமா அதுவும் அழகான ஒரு பொண்டாட்டி எப்படிடா உண்மையா இருப்பா, அவள சரியான தப்பான பொண்ணாதான் இருப்பான்னு சொல்லிட்டு தன்னோட பொண்டாட்டிய பத்தியே தம்பி கிட்ட தப்பா பேசுறாரு. ஆனா தம்பிக்கு அண்ணிய பத்தி இப்படிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி பயங்கர கோவம் வருதுங்க. இப்ப நேரா வீட்டுக்கு வராரு. தன்னோட கணவர்கிட்ட வந்து என்னோட ஃபேஸ்புக் பாஸ்வேர்டை என்கிட்ட கொடுங்கன்ற மாதிரி கேட்க, எதுக்காக கொடுக்கணும், என் அக்கௌண்ட்டை இதுக்கப்புறம் நான் தான் யூஸ் பண்ணுவேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன் எல்லாத்தையும் பட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, நானும் தான் பார்த்தேன், என்கிட்ட ஃபங்க்ஷன் போறேன்னு போய் சொல்லிட்டு உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்க, அவன் உன்கிட்ட ப்ரப்போஸ்லாம் பண்ணிருக்கான், இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே, அந்த பாஸ்வேர்டு இருந்ததுனால தானே நான் ஓபன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக உங்க பொண்டாட்டியுடைய போட்டோவையே மத்தவங்களுக்கு அனுப்புவீங்களா? அதுவும் நான் பாத்ரூம்ல இருக்கிற மாதிரியான போட்டோ. நீங்க மத்தவங்க கிட்ட ஏமாத்தி விளையாடுறதுக்காக நான் தான் கிடைச்சனா? என்ன மாதிரி விளையாட்டு இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கொதிச்சு எழறாங்க. 2 வருஷமா கணவன் இந்த தள்ளுவண்டியில இருக்கா, அப்ப பொண்டாட்டி நீ எப்படி உண்மையா இருப்ப? அதுக்காக தான் உன்னை வச்சு விளையாண்ட அப்படின்னு திரும்ப திரும்ப நீ உண்மையா இல்லைன்னே சொல்ல, என்னையா உண்மை இல்லைன்னு சொல்ற? உனக்கு உண்மையா இருந்ததுக்கு இதுதான் எனக்கு கைமாறா? சரிடா, நீ என்னை இப்படி பழி வாங்கிட்டல்ல, நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நான் உன்னை பழி வாங்கி காட்டுறேன்னு சொல்லி நம்ம கிரணும் அங்க இருந்து கோச்சிக்கிட்டு போறாங்க. இங்க நம்ம சதீஷுமே அவரோட மும்பை கேர்ள் ஃப்ரெண்டை பாக்குறாருங்க. ஆனா இருந்தாலும் அந்த பொண்ணு மேல இவருக்கு கொஞ்சம் கூட காதல் இருக்காது. அந்த பொண்ணு தான் லவ் you love யூன்னு சொல்லி நம்ம சதீஷ் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப சதீஷோட போனுக்கு ஒரு மெசேஜ் வருதுங்க. வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோயினான கிரண் தான் மெசேஜ் பண்றாங்க. இந்த எமோஜி நிறைய அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. சதீஷ் வேற குடிச்சிருக்காரா? உனக்கு உண்மையாலேயே என் மேல எதுனா ஒரு பாசம் இருந்ததுன்னா இல்ல காதல் இருந்ததுன்னா என்னோட வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு இந்த சதீஷுக்கு இந்த கிரணும் அவங்களோட லொகேஷனை அனுப்புறாங்க. சதீஷுக்கும் அங்க என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க மும்பை கேர்ள் ஃப்ரெண்டையும் அங்கேயே ரோட்ல தனியா விட்டுட்டு நேரா ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு இந்த கிரணை பக்கத்துக்கும் வராருங்க. அங்கதாங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. வந்த உடனே நம்ம கிரண் நம்ம சதீஷ் கிட்ட வந்து லவ் யூன்னு சொல்றாங்க. இதை எல்லாத்தையும் சிசிடிவி கேமராலையும் இந்த கிரணோட கணவர் உன்னி பாக்குறாரு. உடனே நம்ம சதீஷையும் கிரண் கட்டி புடிச்சுக்கிறாங்க. இதையும் உங்க கணவர் பாக்குறாரு. ஏ கிரண், என்ன பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்பெல்லாம் எனக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அவரோட ரூம்ல இருந்து கத்த, அவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறதுனால இவரால வேற ஏறி போக முடியாதுல்ல. இவர் அந்த சிசிடிவி கேமராவை பார்த்தே கத்துறாரு. நம்ம கிரணும் அதே கேமராவை பார்த்துட்டு உனக்கு இதுதான்டா ரிவெஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த கேமராவை பார்த்து சிரிச்சுட்டு இப்ப அங்க வந்த சதீஷ் கூட அங்க நம்ம ஹீரோயினான கிரண் ஒன்னாவும் இருக்காங்க. இதை எல்லாமே அந்த கேமரா மூலியமா இந்த கிரணோட கணவர் பார்த்துட்டு என்ன பண்றதுன்னு முடியாம அவ்வளவு துடிக்கிறாருங்க. இப்படி அவங்க கணவரையும் இந்த கிரண் பழி வாங்குறாங்க. முக்கியமா அவங்க கணவரோட தம்பி எடுத்துட்டு வந்து ஒரு சென்ட்டை கொடுத்திருப்பாருல, அந்த சென்ட் வாசம் அங்க நம்ம சதீஷ ஒரு மாதிரி ஆகுதுங்க. அந்த சென்ட் வாசத்தாலேயே நம்ம கிரண் மேல நம்ம சதீஷுக்கு காதல் தான் வருது. இப்ப ராத்திரி ஒரு 2 மணி ஆகுதுங்க. நம்ம கிரணும் கோவத்துல என்னதான் நம்ம கணவர் நம்மளை வச்சு இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாலும் நம்ம பழி வாங்குறதுக்கு எவ்வளவு கேவலமான விஷயத்த பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி சுக்குநூறா உடைஞ்சு போறாங்க. அங்க நம்ம சதீஷும் இருக்காரா, அவரோட ட்ரெஸ்ஸையும் அவர் மூஞ்சிலேயே தூக்கி எறிஞ்சு இப்பயே இங்க இருந்து வெளியே போடான்ற மாதிரியும் கத்துறாங்க. என்ன சொல்ற, நீ எனக்கு காதலிக்கிறதானே, அதனால தானே நம்மளுக்கு இப்படி நடந்தது, வெளியே போடான்னு கத்துறன்ற மாதிரி கேட்க, எனக்கு ஒண்ணு சுத்தமா பிடிக்கல சதீஷ், நான் ஒரு ரிவெஞ்சுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன், இப்பயே வெளியே போடான்னு சொல்லிட்டோம். அங்கிருந்து நம்ம சதீஷை அனுப்பிட்டு இப்ப நம்ம கிரணும் கதறி அழுகுறாங்க. இப்ப நேரா வந்து தன்னோட கணவர் உன்னியையும் பார்க்க, உன்னி வாழ்க்கையே வெறுத்து போய் பயங்கரமா பழி வாங்கிட்டல, பேசாம என்ன சாவடிச்சிருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவரு ஒரு கன்னை எடுத்து உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த கன்னையும் அமுக்க அதுல குண்டு இல்லைங்க. நம்ம கிரணும் நான் நினைச்சா உன்னை எப்பயோ போட்டு தள்ளி இருக்கலாம், பாவம் தான் விட்டுருக்கேன். நான் இப்ப பண்ணது உனக்கு எப்படி வலிக்குதோ அதை விடவும் எனக்குள்ள வலிகள் பல மடங்கு இருக்கு, அதை நீ எப்ப புரிஞ்சுக்கிறியோ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மசாஜ் பார்லர்ல வேலை செஞ்ச சாவித்திரியை காமிக்கிறாங்க. அந்த சாவித்திரிக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்காங்க போல. அப்படி அவங்க வீட்டுல இருக்கும் போதோ அவங்களுக்கு நம்ம ஹீரோவான சதீஷ் வேற கால் பண்ணி கதறி அழுகுறாரு. உங்களை மீட் பண்ணுன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி சதீஷ் கிட்டயும் வந்து என்ன ஏதுன்னு கேட்க அப்பதான் கிரண் அப்படின்ற ஒரு பொண்ணை உங்க பியூட்டி பார்லர்ல நான் மீட் பண்ணேன். நான் பிளே பாயா உன் மேலையும் அதுக்கப்புறம் மும்பைல ஒரு பொண்ணு இருக்கா, அவகிட்ட எல்லாம் ஜாலியா காதலிக்கிற மாதிரி பேசியிருந்தாலும் எப்ப அந்த கிரணை மீட் பண்ணணும் அப்பயே என் மனசை முழுசா அவங்க கிட்ட பறி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நாங்க சேட் பண்ண ஆரம்பிச்சோம். ஒரு கட்டத்துல அவங்க வீட்டுக்கும் கூப்பிட்டாங்க. அப்படி நாங்க எங்க காதலோடையும் ஒன்னா இருந்தோம். திடீர்னு இதெல்லாம் நடிப்பு, ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக தான் நான் இப்படி இருந்தேன்னு சொல்லி அந்த கிரண் என்ன விரட்டி அனுப்பிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னால கிரண் இல்லாம வாழ முடியாது. முக்கியமா அந்த சென்ட் வாசம் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கு. எனக்கு அந்த கிரண் வேணும், எப்படின்னா எங்க காதலை சேர்த்து வைன்னு சொல்லி இந்த சாவித்திரி கிட்டையும் இவர் கதறி அழுகுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம சதீஷுடைய அப்பாவையும் அம்மாவையும் காமிக்கிறாங்க. அவங்க அம்மா உடல் அசைவெல்லாம் இல்லாம பேச முடியாம நோய்வாய்ப்பட்டு தாங்க இருப்பாங்க. அவங்க அப்பா தான் அவங்க அம்மாவை பார்த்துப்பாங்க. நம்ம சதீஷுக்கு அவங்க அம்மா மேலேயும் சரி அப்பா மேலேயும் சரி பாசமே இருக்காது. கடமைக்குன்னு அப்பப்போ வீட்டுக்கு வந்து காசு வாங்கிட்டு கிளம்பிடுவாரு. இப்ப காலங்களோட சதீஷால இன்னமும் நம்ம கிரணை மறக்க முடியலைங்க. திரும்பி நம்ம கிரணோட வீடு தேடி போறாரு. நீங்க ஏன் என்னோட லவ் வேணான்னு சொல்லிட்டீங்க, அதுக்கே நம்ம ரெண்டு பேரும் அப்படி இருக்கணும், என்ன யூஸ் பண்ணிக்கிட்டீங்களான்ற மாதிரி கேட்க நம்ம கிரணும் ஆமான்னு சொல்றாங்க. அன்னைக்கு தெரியாம தான் அப்படி நடந்தது. ஆக்சுவலி என்னோட கணவர் என்னை வச்சு ஒரு விளையாட்டு விளையாண்டாரு, அதுக்கு பழி வாங்கறதுக்கு தான் அப்படி பண்ண. இன்ஃபேக்ட் நம்ம அன்னைக்கு அது மாதிரி நீ வீட்டுக்கு வந்த விஷயம் எல்லாத்தையும் இதோ இருக்கே இந்த சிசிடிவியில என்னோட கணவர் பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் உடைக்கிறாங்க. அப்படி அன்னைக்கு இந்த அறையில நடந்த எல்லாத்தையும் அவர் பார்த்திருக்காருன்ற மாதிரி சொல்ல சதீஷுக்கு ஒன்னும் புரியாம இன்னமும் மண்டைய பிச்சுக்கிட்டு இப்படி அநியாயமா என்னை ஏமாத்திட்டல, உன்னோட கணவரை பழி வாங்கறதுக்கு நான் தான் கிடைச்சனான்னு சொல்லி அவர் மனசே உடைஞ்சு அங்கிருந்து வெளியேறாரு. இன்னொரு பக்கம் நம்ம கிரணை பத்தி வேற இந்த உன்னி அவரோட தம்பி கிட்ட தப்பா சொல்லியிருப்பார்ல, அதுல அந்த உன்னியோட தம்பி கோவப்பட்டு தன்னோட அண்ணிக்கிட்டயும் வந்து அண்ணன் சொல்றதெல்லாம் உண்மையா, ஏன் நீ அண்ணனை ஏமாத்த பாக்குறீங்களான்ற மாதிரி கேட்க, ஆனா அவங்களோ பொன்னியின் செல்வன்ல வர நந்தினி மாதிரி நானும் அவரை ஏமாத்த பார்த்தேன், அவரு தான் என்னை ஏமாத்த பார்த்தாரு, சில உண்மைகள்லாம் வெளியே சொன்னா இந்த உலகம் தாங்காது அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க. இங்க நம்ம சதீஷுமே இந்த லவ் ஃபெயிலியர்ல இருந்து வெளியே வரதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா இந்த சாவித்திரி இருக்காங்கல்ல, மசாஜ் பார்லர்ல இருப்பாங்களே, அவங்க கூட சேர்ந்து பழக ஆரம்பிக்கிறாரு. இங்க நம்ம அப்பாசு ரொம்ப பாவங்க, அவங்களோட மனைவி அதை விடவும் பாவம். காலையில காஃபி குடுக்கலான்னு அப்பாஸ் பக்கத்துல வந்தா கிரண் வந்துட்டியா வந்துட்டியான்னு சொல்லி அவரு இன்னமும் கிரணை நினைச்சுக்கிட்டு தான் காஃபியை வாங்குறாரு. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் அப்பாஸோட மனைவி அங்க வாழ்ந்துகிட்டும் இருக்காங்க. ஒரு நாள் நம்ம உன்னி அவரோட தம்பியோட அந்த பார்க்லயும் வாக்கிங் போயிட்டு இருக்கும் போதும் உன்னியோட தம்பியும், அண்ணா நீங்க அண்ணி பத்தி சொல்றதெல்லாம் முக்கியமா தப்பா சொல்றதெல்லாம் நிப்பாட்டிக்கங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அண்ணி ஒன்னும் கெட்டவங்க இல்ல, ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி வக்காலத்து வாங்க. டேய் அவளை பத்தி உனக்கு தெரியாதுடா, நீ கொஞ்சம் அவ கூட பழகுனா சரி, அவ உன் கூடயும் காதலிக்க ஆரம்பிச்சிருவான்ற மாதிரி இந்த உன்னி தப்பா பேச இந்த தம்பிக்கு பயங்கர கோவம் வருது. நிறுத்துங்கண்ணா, அண்ணிய பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க, உங்களை மாதிரி ஒரு மனுஷன் கூட அவங்க எப்படிதான் வாழ்றாங்களோ அடச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கோச்சிக்கிட்டு போறாரு. என்னதான் தன்னோட அண்ணன் உன்னி கிட்ட அவரோட தம்பி இப்படி எல்லாம் பேசியிருந்தாலும் அவனும் கொஞ்சம் கிரிமினல் பயப்புள்ளையா தாங்க இருப்பான். அந்த பயப்புள்ளையும் நம்ம ஹீரோயினான, அதாவது அவங்க அண்ணனோட ஒய்ஃப் அவங்க அண்ணி மேலேயே ஒரு சின்ன ஆசையும் படுவான். அண்ணன் அண்ணிய சரியாவே பாத்துக்க மாட்டாரு. நம்ம மட்டும் அண்ணிய கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த மாதிரி ஒரு பொண்ணை தாங்கு தாங்குன்னு தாங்கியிருப்போமேன்ற மாதிரிலாம் அவனுக்குள்ளேயும் ஒரு காதல் இருக்குங்க. இப்ப சதீஷை காதலிச்சுக்கிட்டு இருந்த அந்த மும்பை கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் ஒரு கட்டத்துல சதீஷ் கூட பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டு சதீஷை வெறுப்பேத்தணுமே சொல்லி வேற ஒரு பையன் கூடயும் பழகுறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு நாள் நம்ம அப்பாசும் ஹீரோயினை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி கிரணோட வீட்டுக்கும் வராரு. ஆனா அந்த நேரத்துல கிரண் எங்கேயோ வெளியே போயிருக்க அப்ப இந்த உன்னிக்கிட்டையும் வந்து பேசுறாரு. ஓ நீங்க அப்பாஸ் தானே, கிரண் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா, உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு, நீங்க இன்னமும் என்னோட மனைவி கிரணை காதலிக்கிறீங்க தானே, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி என்னோட மனைவி எனக்கே உண்மையா இல்ல, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அங்க வந்த அப்பாஸ் கிட்டையும் சில விஷயங்களை இந்த உன்னி போட்டு காமிக்கிறாரு. இதுல நம்ம அப்பா சுக்கு நூறா உடஞ்சு போறாருங்க. அவர் இந்த கிரணை இன்னமும் சின்சியரா லவ் பண்றதுக்கான காரணமே என்னதான் நம்மளுடைய எக்ஸ் லவரா இருந்தாலும் இப்போ அவங்க கணவருக்கு உண்மையா இருக்கா, அவ லைஃப்ல சந்தோஷமா இல்ல, கணவரால சந்தோஷமா இல்ல, அதனால நம்ம ஒரு வாழ்க்கையை கொடுப்போம்னு சொல்லி தான் லவ் பண்ணிருப்பாரு. ஆனா அந்த வீட்டுக்கு போகும்போது அவங்க கணவர் நம்ம கிரண் அந்த சதீஷ் கூட ஒன்னா இருந்திருப்பாங்கல்ல, அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. அதையும் அங்க போட்டு காமிச்ச உடனே இந்த அப்பாஸுக்கு நம்ம ஹீரோயின் கிரண் மேல பயங்கர கோவம் வருதுங்க. இப்ப நம்ம ஹீரோயின் கிரணுக்கும் போன் பண்ணி, உன்ன மாதிரி ஒரு கேவலமான பொண்ணை லவ் பண்ணது என்னுடைய தப்பு தான், இப்பதான் உன்னோட சுயரூபத்தை உன்னோட வீட்டுல உங்க கணவர் மூலியமா பாத்துட்டு வந்த அப்படின்னு இன்னும் ரொம்ப தப்பு தப்பா பேசுறாரு. அதுல நம்ம ஹீரோயின் கிரணும் கொஞ்சம் ஃபீல் பண்ணி தான் மேல எந்த தப்பும் இல்ல, அன்னைக்கு அந்த சதீஷ் கூட எதனால அப்படி ஆச்சுன்றத அப்பாஸ் கிட்ட டீட்டெயிலா விளக்கத்துக்காக அப்பாஸோட வீட்டுக்கு போக, ஆனா அப்பாஸ் அங்க இல்லைங்க, அவங்களோட மனைவிய நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் கிட்டையும் இந்த அப்பாஸோட மனைவி அவங்களுக்கு ரகசியமா கல்யாணம் ஆன விஷயத்தையும், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் உங்களை நினைச்சுதான் என் கூட இருக்கான்ற விஷயத்தையும், காலையில காஃபி கொடுத்தா கூட கிரன்னு சொல்லி உங்க பேரை வச்சுதான் என்னை கூப்பிடுவான்னு சொல்லி பல அதிர்ச்சியான விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. தயவு செஞ்சு உங்க புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு என்னோட புருஷனை வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஏன்னா எனக்கும் நோய்வாய்ப்பட்டிருக்கு, எனக்கு புற்றுநோய் வந்திருக்கு, என்னால் ரொம்ப நாள் இருக்க முடியாது, உங்க கூட இருந்தாதான் என்னோட கணவர் சந்தோஷமா இருப்பாரு, அப்பாசுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்ல இங்க கிரணுக்கும் ஒன்னும் புரியல. நம்மள எத்தனை பேர் தான் லவ் பண்ணுவாங்க, நம்ம யாரை சூஸ் பண்றதுன்ற மாதிரி ரொம்ப குழப்பிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோயின் கிரணோட காதல இருந்து வெளியே வந்து இந்த சாவித்திரிய திரும்ப காதலிக்க ஆரம்பிச்சிருப்பாருங்க. அந்த சாவித்திரி தான் அந்த மசாஜ் பார்லர்ல இருப்பாங்களே அவங்க. ஆனா சாவித்திரிக்கு காதல்லாம் ஒத்து வராது. இவன் காதல்னு சொல்லி எதனா குண்டை தூக்கி போட்டுற போறான், இவன்கிட்ட நம்மள ஒரு தப்பான பொண்ணுன்னு காட்டிக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு பண்றாங்க. அப்படி நம்ம சாவித்திரியை பார்க்கறதுக்காக மசாஜ் பார்லருக்கும் இந்த சதீஷ் வராரா. அப்ப அந்த மசாஜ் பார்லர்ல ஒரு வயசான தாத்தாவை உட்கார வச்சுட்டு அவர்கிட்ட தப்பா இருக்கிற மாதிரி நம்ம சாவித்திரி அவங்கள காட்டிக்க அதை பார்த்த சதீஷுக்கு பேரதிர்ச்சிங்க. ஏன்னா அவங்க தாத்தாவா நடிக்க சொல்லி கூட்டிட்டு வந்த நபர் யாரு தெரியுமா? நம்ம சதீஷோடைய அப்பா தான். அதை பாக்குற சதீஷோ தன்னோட அப்பாவே தான் காதலிச்ச, அதாவது இப்ப ரெண்டாவதா காதலிச்சிருப்பாரு அந்த மசாஜ் பார்லர்ல இருக்க சாவித்திரி, அவரை காதலிக்கிறாரு போல, அவங்க கூட ஒன்னா இருந்திருக்காரு போல, இப்படி எல்லாரும் ஏமாத்துறாங்க, நம்ம அப்பனே நம்மளை ஏமாத்துறானே சொல்லி சதீஷ் அங்க உடஞ்சி போய் கிளம்ப சாவித்திரியும் அப்பதான் தெரிஞ்சுக்கிறாங்க இந்த பெரியவரோட பையன் தான் இந்த சதீஷ்னு சொல்லி நடிக்கிறதுக்கு தப்பான ஆளை கூட்டிட்டு வந்துட்டோமோன்னு சொல்லி சாவித்திரிக்கும் ஒன்னும் புரியல. இங்க நம்ம ஹீரோயினான கிரணை காமிக்கிறாங்க. அவங்களோட வீட்டுக்கு இப்போ நம்ம அப்பாஸ் வந்திருக்காருங்க. என்னையா ஏமாத்த பார்த்த, நீ எனக்கு உண்மையா இல்ல உன் கணவருக்கு கூட உண்மையா இல்லாம இருந்திருக்கியே அப்படின்னு சொல்லி ஒரு கத்திய காமிச்ச மிரட்டுறாரு. அப்பதாங்க அந்த அப்பாச உட்கார வச்சு நம்ம ஹீரோயின் கிரணும் அவங்களுக்கு நடந்த கொடுமையெல்லாம் சொல்றாங்க. அப்படியே இன்னொரு பக்கம் பார்க்ல வழக்கம் போல உன்னிய வாக்கிங் கூட்டிட்டு போனா அவங்க தம்பியும் உன்னி அவரோட பொண்டாட்டிய பத்தி தப்பு தப்பா பேசுறத பார்த்துட்டு இன்னமும் காண்டாகிறாரு. சும்மா ஆதாரமே இல்லாம அண்ணிய பத்தி தப்பா பேசாதீங்கன்ற மாதிரி சொல்ல, உனக்கு ஆதாரம் வேணும்னா வீட்டுல இருக்கிற என்னோட கம்ப்யூட்டரை போய் பாரு, உங்க அண்ணி யாருன்னு தெரியும்ன்ற மாதிரி சொல்ல இவரும் அந்த ஃபுட்டேஜை பாக்கிறதுக்கு வீட்டுக்கு ஓடுறாரு. அப்பதான் நம்ம ஹீரோயினான கிரண் இந்த அப்பாஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கிறதையும் இந்த உன்னியோடைய தம்பி பாக்குறாருங்க. அங்க வந்த அப்பாஸ் கிட்டையும் நம்ம ஹீரோயின் கிரண், என்னோட கணவரை பழிவாங்கறதுக்காக தான் நான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணேன், அதனாலதான் சதீஷ் கூட நான் அப்படி இருந்தேன், இப்பயும் அதை நினைச்சு நான் வெக்கப்பட்டு தலகுனிகிறேன், இப்ப நான் சொல்றேன் என்னோட கணவர் உன்னி தான் நான் இன்னமும் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவருக்கு மட்டும்தான் இந்த கிரண் இருக்கா, இதுக்கு மேல உன்னோட காதலியும் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அந்த சதீஷையும் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அந்த ஒரு ராத்திரி அந்த கோவத்துல அது முடிஞ்சிருச்சு, என்ன மன்னிச்சிடு, இதை புரிஞ்சுக்கோ, முக்கியமா உன்னோட மனைவி நோய்வாய்ப்பட்டிருக்கா, அது உனக்கு தெரியுமா, உன்னையே நினைச்சு அவ ஏங்கிக்கிட்டு இருக்கா, அது உனக்கு தெரியுமா, என்னோட வாழ்க்கை அழிஞ்சு போன மாதிரி உன்னோட மனைவியோட வாழ்க்கையை நீ அழிச்சிடாத, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ அமைச்சு கொடு, அவளோட நோயை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயாச்சும் நீ குணப்படுத்து, இதுக்கப்புறம் செத்தாலும் நான் என் கணவரான உன்னிக்கு தான் உண்மையா இருப்பேன்ற மாதிரியும் இந்த கிரண் அங்க பேச இதையெல்லாமே உன்னியோட தம்பியும் கேட்டுட்டு அவங்க அண்ணியோட உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அங்க இருந்து ஓடுறான். அப்பாசும் அங்க இருந்து திருந்தி கிளம்புறாரு. இப்ப வீட்டுல வந்து தன்னோட கணவரான உன்னி கிட்ட சாரி கேட்டுட்டு ஒண்ணு சேரலான்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கிரணும் நினைக்கிறாங்க. ஆனா உன்னிய வீட்டுல காணுங்க. வாக்கிங் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இந்த உன்னியோட தம்பி, அண்ணி ரொம்ப நல்லவங்க தான், ஆனா உனக்கு செட் ஆக மாட்டாங்க, அண்ணி தான் உன்னை பாத்துக்கிறாங்க, அண்ணிய பாத்துக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு கணவர் வேணும்னு சொல்லிட்டு இவரை பார்க்ல தள்ளி விட்டுட்டு இந்த தம்பி வந்திருப்பாங்க. அதனால அவர் பார்க்ல எழுந்துக்க முடியாம அங்கேயே படுத்து கிடக்குறாரு. இங்க அப்பாசும் தன்னோட மனைவி கிட்ட வந்து கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறாருங்க. உனக்கு இப்படி ஒரு நோய் இருக்குன்னு எனக்கு தெரியாதுமா, நீ எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கன்னு இப்பதாம்மா தெரியுது. நான் காதல எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருந்தேன், ஆனா பக்கத்திலேயே தேடாம விட்டுட்டேன். நான் இருக்கமான்ற மாதிரி சொல்ல இங்க நம்ம கிரணும் அவங்க கணவர் எங்க போனாருன்னு தெரியாம எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் அவர் பார்க்ல சரிஞ்சிருக்கிறதையும் பாக்குறாங்க. அவரை பார்த்தவன துடிச்சு போய் அவரை அங்கேயே எழுப்பி, எங்கெங்க போயிட்டீங்க, நீங்க இல்லாம துடிச்சு போயிட்டேன், நீங்க ஒரு தப்பு பண்ணீங்க, அதுவும் என்ன வச்சு பண்ணீங்க, அதுக்காக நான் பழி வாங்கறதுக்கு அப்படி பண்ணேன், ஆனா இதுக்கப்புறம் நீங்க தாங்க எனக்கு எல்லாமே, எல்லாத்தையும் மறந்துடுவோம், புதுசா ஒரு வாழ்க்கையை ஆரம்பிப்போன்ற மாதிரியும் அவங்க அந்த இடத்துல கதறி அழுக, அந்த கணவரும் அவங்க மனைவி பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு, நான் பண்ண தப்புனாலதான் உன்னோட வாழ்க்கையே மாறுச்சு, என்னோட வாழ்க்கையே மாறுச்சு, சந்தேகன்றது ஒரு ஆணோட வாழ்க்கையில வந்துடவே கூடாது, அது இந்த அளவுக்கு கொண்டு வந்துருச்சு, என்ன மன்னிச்சிருமான்ற மாதிரியும் அவர் அழுகுறாரு. இப்ப இவங்களும் திருந்துறாங்க. அட்லாஸ்ட் நம்ம சதீஷை காமிக்க அவர் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்குங்க. அவர் வாழ்க்கையில இப்ப அந்த சாவித்திரியும் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அவர் மும்பை காதலின்னு சொல்லி ஒரு பொண்ணை லவ் பண்ணிருப்பார்ல, அந்த பொண்ணே நம்ம சதீஷ் கூட வந்து சேர்றாங்க. இப்ப அந்த இடத்துக்கு சதீஷை பாக்குறதுக்கு சாவித்திரி வேற வந்திருக்க, அப்போ அந்த மும்பை பொண்ணு வந்து உங்களுக்கு என்னதான் வேணும்ன்ற மாதிரி கேட்க, ஆக்சுவலி பியூட்டி பார்லருக்கு வரும்போதோ நான் ஒரு பெரியவர் கூட இருக்கிறத சதீஷ் பார்த்தான். ஆக்சுவலி அது உண்மை இல்லை, நான் நடிக்கிறதுக்கு தான் அந்த பெரியவரை கூட்டிட்டு வந்தேன். அந்த பெரியவர் சதீஷோட அப்பான்னு அப்பதான் தெரிய வந்தது, அதனால அவன் கில்ட்டா ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு தான் பேச வந்தேன்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல அதை நான் கன்வே பண்ணிக்கிறேன், சதீஷுக்கு இதுக்கப்புறம் எல்லாமே நான் தான் இருக்க போறேன்ற மாதிரி அந்த மும்பை பொண்ணு சொல்றாங்க. அந்த சாவித்திரி கிட்டையும் உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அப்ப அந்த பொண்ணுடைய அப்பா யாருன்ற மாதிரி கேட்க, அப்பதான் அந்த சாவித்திரி ஒரு நடுங்க வைக்கிற உண்மையை சொல்றாங்க. ஒரு பெரியவர் இருக்காரு, அவர் அப்பப்போ மசாஜ் பார்லருக்கு வருவாரு, அவங்க பொண்டாட்டியால நடக்க முடியாதனால என்ன அவர் காதலிச்சாரு, அது மூலியமா நான் கர்ப்பமானதும் அவரு என்னை விட்டுட்டு போனாரு, ஆனாலும் அப்பப்போ வந்து காசு கொடுப்பாரு, அவர் யாருன்னு வெளியே சொல்ல முடியாது, அவர் தான் என்னோட கணவர்ன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப போறப்போ தெரியாம பர்ஸை தவற விட்டு போவாங்க. அப்பதான் அந்த மும்பை பொண்ணு அந்த பர்ஸை திறந்து பார்க்கும் போதும் அந்த சாவித்திரி மசாஜ் பார்லர்ல இருக்கிற அந்த சாவித்திரியோட உண்மையான கணவர் யாரு தெரியுமா? உண்மையாலே நம்ம ஹீரோ சதீஷோட அப்பா தாங்க. அட என்னடா இப்படி ஒரு கன்ஃபியூஸ்னு யோசிக்காதீங்க. நடிக்கிறதுக்கு ஆளு கிடைக்காதனால அவங்க கணவரையே அந்த இடத்துல வந்து இந்த சாவித்திரி நடிக்க வச்சிருப்பாங்க. அப்படி நடிக்க வைக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கும் தன்னை காதலிக்கிற சதீஷோட அப்பா தான் இவருன்னு சொல்லி. சதீஷுக்கு கில்ட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்ப அந்த கிழவனை நடிக்க தான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்ற ஒரு பொய்ய சொல்ல வந்திருப்பாங்க. ஆனா இப்ப அந்த சதீஷோடைய மும்பை காதலிக்கு உண்மையாலே சதீஷோட அப்பா தான் இந்த சாவித்திரியோடைய கணவர்ன்ற மாதிரி தெரிய வந்திருக்கும். இப்ப சதீஷ் கிட்டையும் அந்த விஷயத்தெல்லாம் மறைச்சிட்டு, உனக்கு ஒரு அம்மா இருக்காங்கல்ல, உங்க அம்மாக்கு கொஞ்சம் நோயெல்லாம் வந்திருக்குல்ல, அவங்கள நீ பாத்துக்கிட்டியா? ஒரு பிளேபாயா இருந்து இந்த பொண்ணு வேணும் அந்த பொண்ணு வேணும்னு சொல்லி எவ்வளவோ பொண்ணை தேடி போனியே, ஆனா உங்க அம்மா வேணும், உங்க அம்மா கிட்ட அந்த பாசத்தை காமிச்சியா? போடா, அம்மா இன்னும் எவ்வளவு நாள் உன் கூட இருப்பாங்கன்னு தெரியாது, அவங்க கிட்ட உன் பாசத்தை காட்டு அப்படின்ற மாதிரியே சொல்ல இப்ப சதீஷுக்கு தாய் இல்லாம நான் இல்லைன்னு சொல்லிட்டு நேரா அவங்க அம்மா கால்லையும் விழுந்து இப்ப அவங்க அம்மாவையும் பாத்துக்க ஆரம்பிக்கிறாரு. இங்க நம்ம ஹீரோயினோட வீட்லயும் இந்த உண்ணி இருக்காரு பாத்தீங்களா, அந்த விக்கை எடுத்துட்டு வந்து கொளுத்தி போட்டுட்டு நான் பண்ண தப்பும் காத்துல போகட்டும், நீ பண்ண தப்பும் காத்துல போகட்டும், புது வாழ்க்கையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு உள்ள போக அந்த சமயத்துல தான் இந்த உன்னியோட தம்பி அந்த இடத்துக்கு வராரு. இப்ப இந்த கணவன் மனைவி, அதாவது அவங்க அண்ணனும் அண்ணியும் அவங்க தவறெல்லாம் மறந்து மன்னிச்சு இப்ப திருந்தி புது வாழ்க்கைய வாழ்றாங்கன்றது தெரியாம இன்னமும் நம்ம அண்ணிய நம்ம அண்ணன் தப்பா தான் பயன்படுத்துறாரு. இப்ப கூட அவரோட தேவைக்காக அண்ணிய ஏமாத்த பாக்குறாருன்னு சொல்லி நேரா ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வந்து அங்க இந்த உன்னியையும் சுடுறாரு. அண்ணா உன்னால அண்ணிய சரியா பாத்துக்க முடியல, அதனால நான் பாத்துக்கிறேன், அண்ணி இதுக்கப்புறம் எனக்கு தான்ற மாதிரி சொல்ல, அடே அவசரப்பட்டு சுட்டியாடா, நாங்க ரெண்டு பேரும் திருண்டி தொண்டான்ற மாதிரி அவரும் சொல்ல, அப்படி அவர் சுட்டதுக்கு அப்புறம் தான் இந்த உன்னி திடீர்னு எழுந்து நிக்கிறாருங்க. அவரால் தான் நடக்க முடியாது, திடீர்னு நடக்கிறாரு. ஆனா என்ன பிரயோஜனம், சுட்டதுனால அங்கேயே சரிஞ்சு விழுந்து அவருடைய ஆத்மாவும் அவரை விட்டு போகுதுங்க. அதாவது அவரோட கதையே அங்க முடியுது. இதை பாக்குற நம்ம ஹீரோயினுக்கு பெரிய ஷாக்கு. அட பாவிங்களா, எல்லாமே நல்லா சேர்ற நேரத்துல இப்படி பண்ணிட்டியேன்ற மாதிரி இந்த உன்னியோட தம்பியை பார்த்து முறைக்க, இந்த உடம்புனால தாண்டா இத்தனை பேர் என்கிட்ட வந்தீங்க அப்படின்னு அவங்களும் அந்த இடத்துல கண் கலங்கி பயங்கர கோவப்படுறாங்க. இப்பதான் அந்த ஓப்பனிங் சீன் வருதுங்க. அதாவது பட்ட பகல்ல ஒரு பெரிய வீட்டுல ஒரு கணவர் கூட்ட கேஸ் ஆயிருப்பாருன்ற மாதிரி செய்தி வந்திருக்கோம்ல, மீடியா மக்கள்லாம் குவிஞ்சிருப்பாங்களே, அது நம்ம ஹீரோயினோட வீட்டுல தான். இப்ப அந்த வீட்டுக்குள்ளதான் நம்ம ஹீரோயினும் இருக்காங்க. அவங்க கணவரை போட்டு தள்ளின அவரோட தம்பி ஓடி போயிட்டான். இப்ப அங்க இருக்கிற ஹீரோயினுக்கு என்ன நடக்குது? இன்னொரு பக்கம் என்னதான் அப்பாஸ் அவங்க மனைவியோட சேர்ந்து புதுசா இன்னொரு வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு பார்த்தாலும் அவங்க மனைவி அப்பாஸோட இருக்க முடியாம மொட்டை மாடில இருந்து கீழே குதிக்கிறாங்க. இப்ப அப்பாஸோட வாழ்க்கை என்ன ஆகுது? இங்க சதீஷ் என்னதான் அவங்க அம்மா கூட இருந்தாலும் திரும்பி அந்த மும்பை பொண்ணு கூடய ரிலேஷன்ஷிப் குள்ள போறாரு. ஆனாலும் இன்னமும் கிரணை பழி வாங்கணும்னு நினைக்கிறாரு. அவர் அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்ற எல்லாத்துக்கும் செகண்ட் சீசன் ஒரு பயங்கரமான பதிலடி கொடுக்குன்ற மாதிரி இந்த சீசனை முடிக்கிறாங்க. ஸோ செகண்ட் சீசனும் அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓப்பனா சொல்லணும்னா நீங்க நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோக்கும் நல்ல வியூஸ் வந்ததுன்னா நான் கண்டிப்பா செகண்ட் சீசனை எக்ஸ்பிளைன் பண்றேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Love you guys.